Nayanthara Dhanush பிரச்சனை என்னதான் நடந்துச்சு, சோசியல் மீடியா ஃபுல்லாவே இவங்க பிரச்சனையை பற்றி தான் பேசப்பட்டிருக்கு. என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நயன்தாராவுக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னே திருமணம் ஆச்சு. அந்த திருமணத்துக்கான ஃபுட்டேஜ் எல்லாமே இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நெட்ஃப்ளிக்ஸுக்கு ஒரு படமாக உருவாக்கி 25 கோடிக்கு விற்றுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லப்படுது. அந்த மூவியில் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்டார்டிங்கில், அதாவது விக்னேஷ் சிவனும் நயன்தாராவும் ஸ்டார்டிங்லேருந்து லவ் பண்ண நிறைய காட்சிகள், அவங்க மீட் பண்ண காட்சிகள் எல்லாத்தையுமே ஆட் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தையும் அவங்க அதில் செஞ்சுருக்காங்க. அதுக்காக நானும் ரவுடி தான் படத்துலேருந்து ஒரு சில காட்சிகளை அதில் அவங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் அவர்கள்கிட்ட அனுமதி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் அதையும் மறுத்திருக்காரு. NOC கேட்டிருக்காங்க, அதாவது தடையில்லா சான்றிதழ் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் மறுத்திருக்காரு. இந்த நிலையில் தான் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட டீசர் பார்த்தீங்கன்னா வெளியிடப்பட்டது. அதில் நானும் ரவுடி தான் படத்துல இருந்து 3 வினாடிகள் பயன்படுத்தப்பட்டுச்சு. அந்த பயன்படுத்த 3 வினாடிக்கு தனுஷ் அவர்கள் 10 கோடி இழப்பீடு கேட்டதாகவும் சொல்லப்படுது. இது எல்லாத்தையுமே அவங்க எக்ஸ் தளத்துல ஒரு பதிவா ஒரு 3 பேஜுக்கு அவங்க வெளியிட்டு இருந்தாங்க. அது மட்டுமான்னு கேட்டீங்கன்னா இல்லை, இன்னும் நிறைய விஷயத்த அவங்க பதிவிட்டிருக்காங்க. என்னன்னா, நாங்கள் 2 வருஷமா இந்த ஒரு விஷயத்துக்காக அவர்கிட்ட போராடிட்டு இருக்கோம், அவரு இதுக்காக நாங்கள் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்த அந்த ஒரு அறிக்கையில எக்ஸ் தளத்துல அவங்க கொடுத்துருந்தாங்க. என்னன்னா 2 வருஷமா அவங்க போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படி இருந்தும் ஏன் இப்பதான் 18ஆம் தேதி அவங்களோட பிறந்த நாளுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படம் நெட்ஃபிளிக்ஸ்ல வெளியாயிடுச்சு. அதுக்கு முன்ன 2 நாளைக்கு முன்னதான் இந்த அறிக்கையை அவங்க வெளியிட்டு பெரிதும் பேசப்படுது. இது எதுக்காக, தனுஷ் அண்ணனை அவமதிக்கிறதுக்காகயா, இல்ல படத்தோட ப்ரொமோஷனுக்காகயா, இல்ல இவங்க பக்கம் இருக்க நியாயத்தை எடுத்து வைக்கிறதுக்காகவா அப்படின்னு சொல்லிட்டும் தெரியல. அதே சமயம் நானும் ரவுடி தான் படத்தோட ப்ரொடியூசரு தனுஷ் அண்ணன் தான். அவரோட படத்துல இருக்க காட்சிகளை பயன்படுத்துறதுக்கு காசு கேட்டதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஏன்னா இவங்களும் இந்த ஒரு மூவியை நெட்ஃபிளிக்ஸுக்கு ஒன்றையும் சும்மாவும் கொடுக்கல, காசை வாங்கிட்டு தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நீ நயன்தாரா அவங்களுக்கு சப்போர்ட் பண்றியா இல்லை தனுஷ் அண்ணா அவர்களுக்கு சப்போர்ட் பண்றியான்னு கேட்டீங்கன்னா யாருக்கும் சப்போர்ட் பண்ணிலாம் நான் பேசல. இந்த ஒரு விஷயத்தை பார்த்த உடனே எல்லாருக்குமே ஒரு கேள்வி வந்திருக்கும். அது மாதிரி தான் எனக்கும் நிறைய கேள்விகள் வந்தது. அதை தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த வீடியோவில் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதுதான் நானும் சொல்றேன் வர, அவங்க அந்த படத்துல இருந்து 3 வினாடி யூஸ் பண்ணிட்டோம், இல்லை 3 நிமிஷம் யூஸ் பண்ணிட்டோம், அது அவரோட படம், அவர் அதுக்கு எவ்வளோ காசு வேணா கேட்கலாம். அதை கொடுத்து நீங்கள் வாங்க முடியும்னா அந்த ஃபுட்டேஜை அதில் வச்சுக்கலாம், இல்லைனா அவர்கிட்ட போய் பேசி தான் நீங்கள் பார்க்கணும். அந்த ஃபுட்டேஜை நீங்கள் வைக்கவும் கூடாது, ஏன்னா அது அவரோட படம். இன்னுமே அந்த படம் எடுக்கிறதுக்கு முன்னே நிறைய விஷயம் சொல்லப்படுது. அந்த படம் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா 6 கோடி பட்ஜெட்னு சொல்லி சொல்கிறாங்க. நயன்தாரா விஜய் சேதுபதி அவர்களோட அந்த சம்பளத்தையும் சேர்த்து, சம்பளம் சேர்க்காத 3.5 4 கோடி தான் அந்த படத்துக்கு பட்ஜெட்டு அப்படின்னு சொல்லிட்டோம் சொல்லப்படுது. அப்ப நமக்கு விஜய் சேதுபதி அண்ணாவோட மார்க்கெட் என்ன இருந்தது அப்படின்னு சொல்லிட்டோம் தெரியும். விக்னேஷ் அவர்களோட மார்க்கெட்டு என்ன இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஆனா விக்னேஷ் அவர்களோட விக்னேஷ் அவர்களோட படத்தை, விக்னேஷ் அவரோட டைரக்டர்ல வெளியே வந்த படம் தான் அந்த நானும் ரவுடி தான் படம். இப்படி ஒரு படத்தை அவர் எடுக்கிறதுக்கு ப்ரொடியூசராக ஒத்துக்கொண்டதுக்கே ஒரு பெரிய விஷயம் தான் தனுஷ் அண்ணா அவர்கள். கண்டிப்பாக வேற யாராக இருந்தாலும் ஒத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா மார்க்கெட்டை பார்த்து தான் ப்ரொடியூசர் அவர்கள் எல்லாமே படமும் கொடுப்பாங்க. அப்படி இருந்தப்போ என்ன ஆயிருக்குன்னா, இவர் திரும்பி விக்னேஷ் அவன் பார்த்தீங்கன்னா திரும்பவும் நிறைய விஷயத்தை ரீஷூட் பண்ற ரீஷூட் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு இடையே அப்பதான் அந்த காதலும் உருவாச்சு விக்னேஷ் அவன் நயன்தாராக்கு இடையே. அதனால நிறைய விஷயத்த ரீஷூட் பண்ற அப்படின்னு சொல்லி இவங்க ரீடேக் நிறைய போயிருக்காங்க. அதனால கிட்டத்தட்ட 13ல இருந்து 15 கோடி வரைக்கும் போயிருக்கு. அதாவது 6 கோடிக்கு பிளான் பண்ண படம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஆனா படம் பார்த்தீங்கன்னா வெற்றி அடைஞ்சிடுச்சு. அதனால தனுஷ் அவர்கள் சேஃபா ஆயிட்டாரு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விக்னேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் மேடையில பேசுவார்ல, அன்பு தானே எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுட்டேஜ் பேசுவார். அதை எடுத்து போட்டு இப்படி பேசினவர் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இவரு பேசிட்டு இருக்காரு. எனக்கு என்னன்னா, நயன்தாரா அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணி விக்னேஷ் அவர்கள் டைரக்ட் பண்ணி இந்த படத்தை அவங்க எடுத்து அதுக்கு தனுஷ் அவர்கள் ஏதோ நீங்க பயன்படுத்தக்கூடாது, அதுக்கு எனக்கு நீங்க காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ற மாதிரி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவரோட படம் அவர் ப்ரொடியூஸ் பண்ணி எடுத்திருக்காரு, அதுக்கான முழு காப்பிரைட்டும் அவர்கிட்ட தான் இருக்கு. நயன்தாரா அவர்கள் வந்து ஆக்ட் பண்ணாங்க, விக்னேஷ் அவர்கள் வந்து டைரக்ஷன் பண்ணாங்க. அதுக்கு அவங்க சும்மாவும் போகல, ஆக்ட் பண்ணதுக்கான சேலரியும் அவங்க வாங்கிட்டு இருப்பாங்க. விக்னேஷ் அவர்களும் சும்மா போகல, அதுக்கு டைரக்ட் பண்ணதுக்கான சேலரியும் அவர் வாங்கிட்டாரு. அதே சமயம் இந்த மேரேஜ் ஃபுட்டேஜ் அவங்க கொடுக்கறதையும் அவங்க சும்மா கொடுக்கல, அதுக்கும் எவ்வளவு காசு வாங்க முடியுமோ எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. ஆனா இவரு மட்டும் எதுக்கு காசு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. நான் இந்த விஷயத்த படிச்சு புரிஞ்ச அளவுக்கு நான் இதை தான் புரிஞ்சுக்கிட்டேன். இதுல எதனா கரெக்ஷன் இருக்குன்னா நீங்க சொல்லுங்க, அதை கரெக்ஷன் பண்ணிக்கலாம். உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. தனுஷ் அண்ணன் தான்ப்பா இப்படி அமைதியாவே இருக்காரு, தனுஷ் அண்ணன் மேலதான் தப்பு அப்படின்னு இருந்தாலும் நீங்க சொல்லிட்டு போங்க. இல்ல நயன்தாரா இப்படிலாம் பண்ணியே இருக்கக்கூடாது அப்படி இருந்தாலும் நீங்க சொல்லிட்டு போங்க. இது மாதிரியான இன்னும் தொடர்ந்து நிறைய வீடியோக்களை நம்ம சேனல்ல தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.